சூப்பரான சுவையான மூன்று விதமான கார கொழுக்கட்டைகள் எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரவை கார கொழுக்கட்டை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். ரவை கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரவையை சேர்த்து மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், துருவிய கேரட், துருவிய தேங்காய் சேர்த்து நன்றாக வதக்கவும். பின் அதில் ஊற வைத்த பாசிப்பருப்பு, உப்பு மற்றும் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். பிறகு அதில் வறுத்த ரவை சேர்த்து நன்றாக கிளறி ஐந்துலேருந்து எட்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வைத்து எடுக்கவும். பின் அதில் சிறிதளவு எடுத்து கொழுக்கட்டைகளாக செய்து இட்லி குக்கரில் வேக வைத்து எடுத்தால் சுவையான ரவை கொழுக்கட்டை தயார். அடுத்தது ராகி மிளகு கொழுக்கட்டைங்க. இது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ராகி மிளகு கொழுக்கட்டை செய்ய முதலில் ராகி மாவை ஒரு கடாயில் சேர்த்து சிறிது லேசாக வறுத்துவிட்டு ஆறிய பிறகு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கொள்ளவும். அதனுடன் தேங்காய் துருவல், தேவைக்கேற்ப உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கவும். மிளகுத்தூள் சேர்த்து அனைத்தையும் ஒரு சேர நன்கு கலந்துவிட்டு பிறகு சிறிது சிறிதாக தண்ணீர் தெளித்து கெட்டியாக பிசையவும். இப்பொழுது கொழுக்கட்டைகளை நன்றாக அழுத்தி பிடிக்கவும். இட்லி பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து மேலே இட்லி தட்டை வைத்து உருட்டிய கொழுக்கட்டைகளை அதில் போட்டு மூடி போடவும். இருபது நிமிடம் ஆவியில் வேக வைத்து எடுத்தால் சுவையான சூப்பரான ராகி மிளகு கொழுக்கட்டை ரெடி. இறுதியாக நம்ம செய்ய போகிறது தாளித்த கொழுக்கட்டைங்க. இது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும், செய்து பாருங்கள். தாளித்த கொழுக்கட்டை செய்ய தண்ணீருடன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொதிக்க விடவும். கொதித்ததும் சிறிது சிறிதாக அரிசி மாவுடன் ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைந்து கொள்ளவும். பின் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஆவியில் வேக வைத்து எடுக்கவும். பிறகு வாணலியில் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கவும். பிறகு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து சிவக்க விட்டு அதில் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கவும். பின் கருவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கி பின் அதனுடன் தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கவும். பின் வேக வைத்த கொழுக்கட்டையை சேர்த்து சிறிது உப்பு சேர்த்து நன்றாக கிளறி இறக்கினால் சுவையான சூப்பரான தாளித்த கொழுக்கட்டை ரெடி.